இன்றைக்கி நம்ம இட்லி பொடி தாங்க பண்ண போகிறோம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சட்னி சாம்பார் கூட இந்த இட்லி பொடி, இது பொடி தோசை, இட்லி பொடி இட்லி இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்கு. ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். அஞ்சு நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம சட்னி அரைக்கிறதுக்குள்ளே இந்த பொடி ரெடி பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து நான் இந்த இதை வந்து மெத்தடு வந்து கரண்டியில் அடு அளந்துக்கிறேங்க. ஒன்றரை கரண்டி வந்து நீங்கள் உளுந்து எடுத்துக்கோங்க, உளுந்தம்பருப்பு. இதை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாங்க. இது வந்து லைட்டாக செவந்து வறுக்கணுங்க. ரொம்ப கருக விட்டுறாதீங்க. ஓரளவுக்கு செவந்தோடனே நீங்கள் வறுத்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம உளுந்து வறுத்து எடுத்து வச்சிட்டோம். இதுக்கடுத்து வந்து நம்ம கடலைப்பருப்பு தாங்க. நம்ம கடலைப்பருப்புன்னு நம்ம வடைக்கு யூஸ் பண்ணுவோம்ல, மசால் வடைக்கு, அந்த கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதுவும் அதே மெத்தேடு தான். அதை நம்ம எந்த அளவுக்கு உளுந்து போட்டிருக்கோமோ அதே அளவுக்கு நம்ம கடலைப்பருப்பு எடுத்துக்கலாங்க. இப்போ உளுந்தம்பருப்பு தனியாக வறுத்து எடுத்து வச்சிட்டோம். அடுத்து கடலைப்பருப்பையும் இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. இதுவும் லைட்டாக செவந்து வரணும். நம்ம அட கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு எல்லாமும் ஈவனாக வந்து நமக்கு செவந்து வரும். அதுக்காகத்தான். இப்போ இதுவும் நான் வறுபட்டுட்ருக்குது. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வறுத்து வந்தாச்சுங்க. இதை அதே பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்குவோம். நம்ம எல்லாம் ஒன்றா எடுத்து வறுத்து கொட்டி வச்சுக்கலாங்க. இப்போது நம்ம வந்து அடுத்து வந்து எள்ளு, வெள்ளை எள்ளு தாங்க நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம பாதி எடுத்துக்கணும். அது ஒன்றரை கரண்டி எடுத்திருக்கோம் அப்படின்னா இது வந்து முக்கால் எடுத்துட்டால் போதும். இதுவும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவராக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், எடுத்து கொடுக்கும். அதுக்காகத்தான் இந்த எள்ளு வந்து எடுக்கணும். இது கரண்டி விடாமல் கை விடாமல் கிண்டிக்கோங்க. இதுவும் லைட்டாக பொரிஞ்சு வரும். அப்பாடு அப்போ எடுத்து வச்சுக்கலாம். அது வரைக்கும் நம்ம வந்து கரண்டியை போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இது பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்ம வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அதே தட்டில் போட்டுக்கோங்க.
இதுக்கடுத்து வந்து நம்ம எண்ணெய் விட்டு நம்ம வந்து வரமிளகாயை வறுத்து எடுத்துக்கிறோம். இது வந்து இது முன்னாடி வறுத்தது எல்லாமே ட்ரையாக தான் வறுத்துருக்கோம், எண்ணெய் எதுவும் சேர்க்கல. மிளகாய் மட்டும் எண்ணெய் சேர்த்து வறுத்துக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம காரம் வந்து நம்ம மேலே வந்து படாமல் இருக்கும். அதுக்காக எண்ணெய் இது பண்ணிக்கிறோம். ஒரு ஏழு எட்டு மிளகா போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும் இந்த அளவுக்கு பண்ணிங்கன்னா. இது வந்து எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஈஸியான முறையில் சொல்லி கொடுக்குறேங்க. நீங்கள் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகா எந்த மிளகாய் இருந்தாலும் பரவாயில்ல, ஓகே தான். நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதுவும் நம்ம வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை இன்னொரு பாத்திரத்துக்கு அதே இதில் கொட்டி வச்சுக்கலாம். இதுவும் செவந்து வந்துருச்சுங்க. இப்போது நம்ம வந்து அதே அது சூட்டோட சூடாக நம்ம கருவேப்பிலையை வந்து பச்சை கருவேப்பிலையை வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்தளவுக்கு நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். இப்போ நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த கருவேப்பிலை வந்து இதுவும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம்லாம் வேணாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கருவேப்பிலை வந்து நம்ம வந்து தொட்டோம்னா வந்து நுணுங்கணும், அந்த மாதிரி வறுத்துக்கோங்க, உடையணும். நம்ம அப்போ தான் வந்து இது கரெக்டாக வறுபட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட வறுத்தாச்சு. இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட வறுத்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க, அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கை வச்சு நுணுக்கி பார்க்கலாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், இது ஒவ்வொன்றும் தனித்தனியாக வரும், உடையும். இப்போ இந்த கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதில் கொட்டிடலாம் கருவேப்பிலை. நம்ம உளுந்தம்பருப்பு, கட கடலைப்பருப்பு, எள், வரமிளகா, கருவேப்பிலை, இது கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ பெருங்காயத்தூள் அதை இதிலே சேர்த்திக்குவோம். இது எல்லாமே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக பவுடராக பண்ண வேணாம். நம்ம இட்லி பொடி பதத்துக்கு வந்து கரெக்டாக அந்த பொடி வந்து கரெக்டாக கொர கொரன்னு இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
அழுங்காமல் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. நான் பிளேட்டில் வச்சுக்கனால நான் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். இப்போது நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாம் அரைச்சி இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அரைச்சாச்சு. இந்த மாதிரி பவுடராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த பவுடரை நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம இட்லி கூட வச்சு சாப்பிட்டு பார்த்துடலாம் உடனே. இது கொஞ்சம் சூடு ஆறுன விட்டு நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க, ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு மாதம் ஆனாலும் நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்போல்லாம் தேவைப்படுதோ பொடி தோசை பொடி இட்லிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இது நல்லெண்ணெய் ஊற்றி இட்லி பொடியில் போட்டு நம்ம இட்லியில் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.